Kelvikalam.
வணக்கம் நேயர்களே. இன்றைய Kelvikalam நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு கருத்துக்களை வழங்குவதற்காக சமூக செயற்பாட்டாளர், ஊடகவியலாளர் மற்றும் அரசியல் விமர்சகர் திரு TSSMani அவர்கள் நம்மோடு இருக்கிறார்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ கடந்த சில தினங்களாக வந்து ஒரு பெரிய ஒரு பரபரப்பான ஒரு விவாதத்திற்கு காரணமாக இருக்கிறார் OPS அவர்கள். தர்ம அநேகமாக தர்ம யுத்தத்திற்கு பிறகு இப்போதான் வந்து ஒரு பரபரப்பாக ஊடகங்கள் வந்து பேசிக் கொண்டிருக்கின்றன. இதில் வந்து திடீர்னு வந்து ஒரு பாஜக கூட்டணியிலேருந்து வெளியில வருவார்னு யாரும் எதிர்பார்க்கல. ஏன்னா வந்து Modi யோட ஆதரவாளர், தீவிர ஆதரவாளராக இருந்தார் அவர். அவர் வந்து கூட்டணியில் சேருவாரா சேரமாட்டாரா அப்படி என்கின்ற இரண்டு விதமான நிலைப்பாடு இருந்தாலும் கூட அவர் Modi ஆதரவு நிலைப்பாட்டை வந்து மாற்றிக்கொள்ளவில்லை. இப்போ திடீர்னு அவர் வந்து கூட்டணியிலேருந்து வெளில வந்திருக்காரு. அதுக்கு என்ன காரணம்?
அவருக்கு தொடர்ந்து அங்கு வந்து EPS தலைமையிலான அனைத்து இந்திய AIADMK ஏற்றுக்கொள்ள தயாரில்லை இவரை. EPS தலைமையிலான அதிமுகவை கட்டுப்படுத்தி ஓபிஎஸ்ஸை சேருங்க, டிடிவியை சேருங்க, Sasikala வை சேருங்கன்னு சொல்வதற்கான ஒரு ஆளுமை, ஒரு ஒரு அதிகார முடிவெடுக்கும் தன்மை அமித்ஷாவிடமோ Modi யிடமோ இருக்கும் என்ற நம்பிக்கை வந்து அவருக்கு இருந்துட்டு இருந்துச்சு.
அமித்ஷாவோட edappadipalanisamy ஒரு பெரிய ஆளுமை மிக்கவராக இருக்காரா?
அமித்ஷாவை விட அல்ல, அதாவது அவர்கள் வந்து ஆதிக்கம் செலுத்தி இபிஎஸ்ஸை ஓபிஎஸ்ஸை எடுக்க சொல்லி கட்டாயப்படுத்திடுவாங்க,
ம் ம்
டிடிவியை எடுக்க சொல்லி கட்டாயப்படுத்திடுவாங்க, Sasikala எடுக்க சொல்லி கட்டாயப்படுத்திடுவாங்க என்ற எதிர்பார்ப்பு இருக்குல்ல, அது வந்து பாஜகவின் தலைமை மீதான எதிர்பார்ப்பு.
ம் ம்
இன்னமும் சொல்ல போனால் இதுதான் இதுவரை இருந்த ஓபிஎஸ்க்கு உள்ள நிலை.
ம் இல்லை, இப்போ கூட்டணியை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தல் சமயத்தில் முடிச்சுட்டு வெளில வந்துட்டாங்க EPS.
ஆமாம்,
அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க பாஜக கூட்டணியில் தான் இருந்தாங்க. அப்போ கூட வந்து ஓபிஎஸ்ஸை வந்து அவர் சேர்த்து வைக்கலையே. Modi அவர்கள் வந்து அந்த கூட்டணி அறிவிக்கும் போது Modi யோட பக்கத்தில் வந்து மிக முக்கியமான ஒரு தலைவராக தான் edappadipalanisamy நின்றுட்டார். அப்புறம் எப்படி ஓபிஎஸ்க்கு அந்த மனம் இருந்துச்சு, அந்த எண்ணம் இருந்துச்சு, அதனால் ஏமாற்றம் அடைஞ்சு வெளில வந்தான்னு சொல்றீங்க?
கடைசியாக Modi வரும்பொழுது OPS வந்து அவருக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு சந்திப்பதற்காக.
ம்
அந்த கடிதத்தையும் பார்த்த பிறகும் சந்திக்க இடம் கொடுக்கல எனும் பொழுது தானே இவர் முடிவுக்கு வர்றார், நமக்கு இடம் இல்லை போல என்ற முடிவுக்கு வர்றார்.
ம் ம்
இன்னும் சொல்ல போனால் ஒரு முறை வந்து நல்லா நினைவுபடுத்தி பார்த்தீங்கன்னு சொன்னால், Modi வந்து மதுரை வராரு, பக்கத்தில் போகிறாரு. அப்படி இருந்தும் அப்பொழுது வந்து இபிஎஸும் கேட்குறாரு, ஓபிஎஸும் கேட்குறாரு, யாருக்குமே கொடுக்கப்படாத ஒரு கட்டமும் உண்டு.
ம்
இருவருக்கும் ஏர்போர்ட்டில் வரவேற்க மட்டும் கொடுக்கப்பட்ட கட்டமும் உண்டு. புரியுதுங்களா?
ம்
அப்போ இதுவரை வந்து சமன்பாடாக எனக்கும் அவ என்னுடைய என்னை ஏற்காதவர்க்கும் என்பதாக என்ற நிலைதான் இருந்துச்சு.
ம்
ரெண்டு பேருக்கு சேர்த்து கொடுக்கலன்னா திருப்தி அடைஞ்சிருப்பார்.
ம்
EPS சந்திப்பது என்பதற்கு அனுமதி கொடுத்துவிட்டு OPS கடிதம் எழுதியும் அனுமதி கொடுக்கவில்லை என்பதுதானே அந்த இடத்துல வந்து நேரடியா வெட்டு விழுது, ஃப்ரிக்ஷன் வருது. அப்போ அவர் ஒரு நிலைப்பாடு எடுத்தானே ஆகணும். எத்தனை நாள் சொல்லிக்கிட்டு இருக்க முடியும்?
அப்போ ஓ பன்னீர்செல்வம் தேவையில்லை அப்படிங்கிற முடிவுக்கு பாஜக வந்துருச்சு.
தேவையில்லைன்னு பாஜக வந்தாங்களா, தேவைன்னு இழுத்து போட போறாங்களா என்பதெல்லாம் நம்ம கையில இல்லை, சரிங்களா? ஆனால் இது ஏன் நடந்தது, எப்படி நடந்தது என்பதைத்தான் நாம் பார்க்க முடியும் இப்போதைக்கு. OPS வந்து தொடக்கத்தில் இருந்தே யார் சொல்வதை கேட்டு இத்தனை நிலைப்பாடுகள் எடுத்தார், இப்பொழுது யார் சொன்னதை கேட்டு இந்த கடிதம் எழுதினார் அல்லது எழுதி எழுதியதை கையெழுத்திட்டார் என்பதெல்லாம் கூட பார்க்கணும். அந்த இடத்துல தான் நீங்க வந்து மயிலாப்பூர் மாதவ பெருமாள் கோவில் வந்துடும், புரியுதுங்களா?
ஓ
பக்கத்துல இருக்காரு ஆடிட்டர் Gurumurthy. அப்போ ஆடிட்டர் Gurumurthy சொல்வதைத்தான் என்ன நம்பி, ஒரு குரு போல நம்பி OPS கேட்டுக்கொண்டிருந்தார் என்பதை நாம் சொல்லலை, நாடே சொல்லிச்சு, OPS சொன்னார் இல்லையா? ஆடிட்டர் Gurumurthy யும் சொன்னார். அதாவது EPS உடன் இருக்கக்கூடிய அணுகுமுறைகளில் நீங்க வந்து போய் தர்மயுத்தம் நடத்துங்க என்று சொல்லி இபிஎஸ்க்கு எதிராக அம்மாவினுடைய அந்த சமாதியில போய் ஆவியுடன் பேசக்கூடிய ஒரு அணுகுமுறையை வழிகாட்டல் கொடுத்தது யாரு? ஆடிட்டர் Gurumurthy என்பது எல்லோருக்கும் தெரிஞ்ச செய்தி. அதற்கு பிறகு போய் EPS உடன் சேருங்க, இணைந்து துணை முதல்வர்னாலும் வாங்கிக் கொள்ளுங்க என்று சொன்னதும் யார் மூலம்? ஆடிட்டர் Gurumurthy மூலம் இல்லையா? அப்போ ஆடிட்டர் Gurumurthy வீட்டுக்கு வருவது, கேட்டுட்டு போவது என்பதையெல்லாம் செய்ததும் OPS நிலை தெரியும். அதற்கு பிறகு அதை வந்து Modi சொன்னதனால் தான் நான் போய் சேர்ந்தேன்னு OPS விளக்கி சொன்னார். OPS வந்து மறைக்கலை, வெளிப்படையாகத்தான் இருக்கிறார் அந்த நிலையில, புரியுதுங்களா? இப்போ அந்த கட்டம் வந்து தேர்தல் நெருங்குது, ஒரு முறிவு கட்டத்துக்கு வந்துருச்சு. டிடிவி தினகரனை அமமுகவை பாஜகவும் வெளியே தள்ளலை, டிடிவி தினகரனும் நான் தேசிய ஜனநாயக கூட்டணி விட்டு வெளியே வந்தேன்னு சொல்லலை. அப்படி சூழல்ல OPS தனித்து என்பதாக ஆகுது.
இல்ல இப்ப இதுல இதுலதான் வந்து இன்னொரு கேள்வி வருது.
Sasikala
இப்ப டிடி தினகரன் அவர்கள் வந்து பல சந்தர்ப்பங்கள் சொல்லியிருக்காரு, நானும் அண்ணன் OPS அவர்களும் இணைந்துதான் வந்து தேர்தல் கூட்டணியில் வந்து இடம்பெற்றிருக்கோம் அப்படிங்கிறார். அப்ப ரெண்டு பேருமே சேர்ந்து தான் ஒரு முடிவு முடிவு எடுக்கிறாங்க அப்படின்ற பொதுவெளியில வந்து சொல்லிட்டு, இப்ப திடீர்னு வந்து டிடிவி தினகரனுடைய ஆலோசனை பெறாமல் அல்லது அவர் அவரை ஒரு முடிவுக்கு உட்படாமல் தனியா வந்து தனித்து தனித்து வந்து OPS வந்து வெளில வந்துட்டாரா?
கலந்தாலோசிக்காமல் இல்ல, டிடிவி தினகரன் அமமுகன்னு ஒரு கட்சி நடத்துறார்.
ம்
அப்ப அந்த கட்சியின் நிலைப்பாடு என்பது வேறு.
OPS வந்து ஒரு அதிமுகவினுடைய தொண்டர்கள் ஒருங்கிணைப்பு குழுன்னு ஒன்று நடத்துறார்.
ம்.
அதனுடைய நிலைப்பாடு என்பது ஒரு மனோஜ் பாண்டியன் என்ற சட்டமன்ற உறுப்பினரோ, வைத்திலிங்கம் என்ற சட்டமன்ற உறுப்பினரோ, தர்மர் என்ற எம்பியோ, உசிலம்பட்டியை சேர்ந்த எம்எல்ஏயோ, இவரெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு குழு அல்லது கட்சி அல்லது ஒரு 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 குழுன்னு வச்சுக்கிடுங்க.
ம். ம்.
அவர்கள் நிலைப்பாடு வேறு. டிடிவி தினகரனும் ஓபிஎஸும் தனித்தனியாக தான் நிலைப்பாடு எடுக்க முடியும்.
ம்.
நாங்கள் சேர்ந்து இயக்குவோம்னெல்லாம் பொதுவெளிக்கு சொன்னாங்களே தவிர தனித்தனியாக இயங்குவது தனித்தனியாக நிலைப்பாடு என்பதை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம்.
ம்.
வேணும்னா அவர் வீட்டு அவங்க வீட்டு கல்யாணத்தில் இவர் வரலாம், அல்லது வைத்திலிங்கம் வீட்டு கல்யாணத்தை சொல்கிறேன், டிடிவி தினகரன் வரலாம், அல்லது வைத்திலிங்கமும் டிடிவி தினகரனும் ஒரே மேடையில் ஒருத்த நாட்டில் தோ தோன்றலாம், பேசலாம், இது மாதிரி நடக்கலாமே தவிர Sasikala வும் ஓபிஎஸும் சந்திக்க போகிறார்கள், Sasikala வுக்கும் ஓபிஎஸ்ஸுக்கும் என்ன நல்லுறவு வந்து விட்டது, ஒன்று சேர போகிறார்கள்லாம் ஊடகங்கள்ல தான் செய்தி வந்துச்சே தவிர அப்படி ஒரு நிகழ்வு நடக்கலல்ல.
ம். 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 ஆமா. இப்ப இதுல வந்து முக்கியமா OPS அவர்கள் வந்து இந்த நிலைப்பாடு எடுத்த பிறகு நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாரு. என்கிட்ட சொல்லியிருந்தா வந்து நான் பிரதமரை வந்து சந்திக்க வச்சிருப்பேன், இப்ப என்ன கெட்டு போல, அடுத்த முறை கூட வந்து பிரதமர் வரும்போது நான் வந்து வாய்ப்பு வாங்கி கொடுக்குறேன் என்பது போல வந்து அவர் பொதுவில் சொல்றாரு. ஆனா இதற்கு வந்து OPS அவர்கள் வந்து பதிலடி கொடுத்திருக்கிறாரு. என்னன்னா, நான் வந்து அவர் கிட்டத்தட்ட வந்து ஒரு பொய் சொல்றார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை தான் அவருடைய பதில் வந்து ஏற்படுத்துது.
ஆ இல்லை, உண்மையை சொல்லுங்கள், பொய் சொல்லவில்லை, பொய் சொல்லாதீர்கள்னே சொல்றார்.
ஆமா, இது வந்து ஆறு முறை வந்து மிஸ்ட் கால், அதாவது அவர் போனை எடுக்கல, குறுஞ்செய்தி அனுப்புனேன், அவர் வந்து எந்த பதிலும் சொல்லலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்றாரு.
ஆ
இந்த இந்த மாதிரியான இரட்டை நிலைப்பாட்டை வந்து நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து எடுப்பதற்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க?
இல்லை, நயினார் நாகேந்திரன் நிலைப்பாடு இரட்டை நிலைப்பாடு எடுத்தார் என்பதோ, OPS வந்து சரியாக சொன்னாரா சொல்லலையா என்பதோ விவாதத்துக்கு முன்னால OPS எப்போ தேசிய ஜனநாயக கூட்டணியை விட்டு நான் விலகிவிட்டேன்னு சொன்னாரோ அதற்கு பிறகு தமிழ்நாட்டு முதல்வரை திமுக தலைவரை சந்திக்கிறார்.
ம்.
நீங்க அதை தான் மெயின்.
ம். அது அது இரண்டு முறை சந்திக்கிறார் ஒரே நாள்ல.
மூணு முறை மொத்தத்துல.
வாக்கிங் போனது ஒண்ணு,
ஆஹ் முதல்ல வாக்கிங்ல சந்திக்கிறாரு, தற்செயலா ரெண்டு பேரும் ஒரே இடத்துல வந்தோம் வாக்கிங் அப்படின்னு சொல்றாரு.
அது மாதிரி வீட்டுக்கு போய் நலம் விசாரிக்கிறாரு.
அதுக்கப்புறம் வீட்டில் போய் உடல் நலத்துக்காக தனியாக கேட்குறாரு, வாக்கிங்ல கேட்கல, அதை விட்டுட்டார்.
ம். ம்.
அப்புறம் தனியாக போய் உடல் நலம் பற்றி கேட்குறாரு. அதற்கு பிறகு மீண்டும் வாக்கிங்ல மறுநாள் சந்திக்கிறார்.
ம்.
மூன்றாம் முறை சந்திப்புன்னு போடுறான். அப்போ இதெல்லாம் OPS பக்கமோ AIADMK பக்கமோ தொண்டர்களோ ரசிப்பார்களா?
ம்.
மனோஜ் பாண்டியனோ அல்லது வைத்தியலிங்கமோ ஏற்க முடியுமா என்ற கேள்வி இன்னொரு பக்கம் அவங்க பக்கம் இருக்கு.
ம்.
இந்த நேரத்தில் தான் Modi யை சந்திப்பதற்கு கேட்டும் கொடுக்கவில்லை, போக அதனால் இவர் வெளியே போனார் என்பது நயினார் நாகேந்திரன் ஒரு மாநில தலைவராக அந்த கட்சிக்கு பாஜக இருக்கிறவர் பதில் சொல்லி ஆகணும்.
ம்.
அவர் தானே பொறுப்பு. அப்போ அவர் சொல்றாரு, என்கிட்ட கேட்டிருந்தா நான் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருப்பேனே அப்படின்னு சொல்றாரு. அப்பமும் Modi யை சந்திக்க நீங்கள் வந்து ஏற்பாடு செய்து கொடுங்கள் என்று தான் கேட்டதாக OPS சொல்லவில்லை. நல்லா படிச்சுக்கலாம். நான் நயினார் நாகேந்திரனுக்கு ஆறு முறை அழைப்பு கொடுத்தேன், தொலைபேசி அழைப்பு, அவர் எடுக்கவில்லை.
அப்ப ஆறு முறை ஒருத்தர் போன் பண்றாரு, அவனுக்கு எடுக்கலைன்னா அப்புறம் எப்படி அலட்சியப்படுத்துறாரு?
இருங்க, அடுத்த வரி
அப்புறம் கூட்டணி
அது அது சரி, அலட்சியப்படுத்துறாரு அல்லது அங்கீகரிக்கவில்லைன்னு வச்சுக்கிடுங்க. அதற்கு அடுத்து OPS என்ன சொல்றாரு, நான் வந்து உங்களை சந்தித்து பேச வேண்டும் என்று டெக்ஸ்ட் பண்ண, குறுஞ்செய்தி அனுப்பினேன் அப்படின்னு சொல்றாரு. எதற்காக பேச வேண்டும் என்று நயினார் நாகேந்திரனுக்கு புரிய முடியுமா? ஆர்வம் பாப்பாரா? இல்ல, இல்லையா? அவர் அப்பொழுதும் பதில் சொல்லல. அதனால் உண்மையை சொல்லுங்கள், பொய் சொல்லாதீர்கள் என்று OPS சொல்றார். நயினார் நாகேந்திரன் கேட்பது, நீங்கள் Modi யை சந்திக்க வேண்டும் என்று கேட்டிருந்தால் நான் ஏற்பாடு செய்திருப்பேன்.
இல்ல, இல்ல, இது போன் எடுத்தாலும் சொல்ல முடியும்.
இது ரொம்ப பெரிய விஷயம்.
தொடர்பு
நீங்க குறுஞ்செய்தியில குறுஞ்செய்தியில உங்களை சந்திக்க வேண்டும் என்று எழுதியவர் என்ன, அவர் நேரடியாக Modi யை சந்திப்பதற்கு ஏற்பாடு செய்யுங்கள் என்று எழுதவில்லை என்பதும் பொருளாகும்ல.
இருக்கக்கூடிய ஒரு தலைவர் இப்ப நயினார் நாகேந்திரன் சந்திக்கிறதுக்கே வாய்ப்பு இல்ல, இவர் Modi யை சந்திக்கிறதுக்கு எப்படி வாய்ப்பு வாங்கி கொடுப்பாரு? இவரையே சந்திக்க முடியலையே, மாநில தலைவர் வந்து.
இது உங்க புரிதல்ங்க. தேசிய ஜனநாயக கூட்டணியில் இவ்வளவு முரண்பட்டவர் OPS அந்த கடிதம் எழுதியதற்குல்ல Modi க்கு, அந்த கடிதம் எழுதிய பாணிய, உங்களை வந்து நான் சந்திப்பதை பெரிதாக கருதுகிறேன், நீங்கள் அப்படி ஆளு இப்படி ஆளு என்ற தனிநபர் புகழ்தான் எழுதப்பட்டிருக்கிறது. எழுதியவர் வந்து ஆடிட்டர் Gurumurthy ங்க அங்க, அதுக்கு வார நான். இப்பொழுது அவர் அதிகமாக திட்டிக்கிட்டு இருப்பதும் ஆடிட்டர் Gurumurthy நமக்கு சரியான வழி காட்டவில்லையே என்பதுதான் சொல்றாங்க. புரியுதுங்களா? அதனால இதெல்லாம் தான் வெளியே வராத செய்திகளாக கசிவது. அதனால ஆடிட்டர் Gurumurthy ஒரு விஷயத்தை எப்படி அணுகுகிறார், எப்படி வழிகாட்டினார், ஓபிஎஸ்க்கு வழிகாட்டினாரே, முதல் போய் தர்மயுத்தம் நடத்த சொன்னாரே, வெற்றி அடைந்ததா? ஆடிட்டர் Gurumurthy என்ன Modi சொன்னதாக சொல்லி EPS உடன் இணையுங்கள்னு இரட்டை தலைமை என்று கொண்டு விட்டாரே, வெற்றி அடைந்ததா? ஆடிட்டர் Gurumurthy ஓபிஎஸ்க்கு கடிதம் எழுதி கொடுத்து அதன் மூலமாக Modi யை சந்திப்பதற்கு செய்தி கடிதம் எழுத வைத்தாரே, அது வெற்றி அடைந்ததா? அப்போ ஆடிட்டர் Gurumurthy சொல்வது செய்வது எல்லாமே நீங்க அது ரஜினிகாந்த் விஷயத்துல எடுத்துக்கிட்டாலும் சரி, வெற்றி அடையாததா இருக்கும். இது அந்த தனிநபருடைய என்ன ஒரு தோல்வி என்பதை நான் கருதலை. ஆர்எஸ்எஸ்ன்னு ஒரு அமைப்பு இருக்கு.
அந்த அமைப்பு இந்திய துணைக்கண்டம் எங்கும் எதுவெல்லாம் யதார்த்தத்திற்கு பொருந்தாதோ அதையெல்லாம் கற்பனா ரீதியாக, அகநிலை கற்பனை ரீதியாக தங்களுடைய அதிகாரத்தை எண்ணிக்கையில் சிறுபான்மையாக இருக்கக்கூடிய ஒரு குழு, microscopic minority of the Indian population கூட நான் சொல்லலை, microscopic minority of the Brahmins என்று சொல்லக்கூடிய ஒரு சித்பவன் பார்ப்பனர்கள் இருக்காங்க நாகபுரியில. அவர்களுடைய வழிகாட்டலில் இங்கே செயல்படக்கும் போது ஆடிட்டர் Gurumurthy யும் என்ன ஆகும் சொன்னா, யதார்த்தத்திற்கு புறம்பாக அகநிலை விருப்பங்களுக்காக கற்பனை செய்து கொண்டு பார்ப்பார்கள். அதுதான் தோல்வியை சந்தித்தது என்பதுதான் OPS தோல்வி என்ற பார்வை பார்க்க வேண்டியிருக்கும் நான் நினைக்கிறேன்.
edappadipalanisamy வந்து சிறுமைப்படுத்தியோ அல்லது வேறு விதமான வழிகளில் வந்து குறைத்து மதிப்பீடுகளை மக்கள் மீது உருவாக்கியோ பாஜக வந்து அதிமுகவை கபலீகரம் செய்ய முயற்சிக்கிறது என்பதாகலாம் பொதுவெளியில் வந்து விமர்சிக்கப்படுகிறது. ஆனால் அதுக்கு பதில் சொன்னாரு, கபலீகரம் எப்படி செய்ய முடியும் AIADMK அப்படின்னு சொன்னாரு.
முடியாது.
ஆனால் பாஜகவுடைய எண்ணம் வந்து கூட்டணி ஆட்சி இருந்த போதும் கூட தனித்து தான் இப்ப ஆட்சி, தனிப்பெருமை ஆட்சின்னு பொதுவெளியில் பேசிட்டு இருக்காரு edappadipalanisamy. அப்ப edappadipalanisamy வந்து உண்மையிலேயே ஒரு ஆளுமையான தலைவராக தமிழகத்தில் இருக்கிறாரா? பாஜக என்னதான் பின்னாடி ஆட்டி வைத்தாலும் கூட அதுக்கு சிக்காம வந்து ஒரு டெமி கொடுக்குறாரு.
அது எப்ப தெரியும்னு சொன்னா தேர்தல் நெருங்க நெருங்க தான் தெரியும்.
ம்
edappadipalanisamy நாலு நாள் முன்னால் சொல்றாரு, இப்போது இப்போதைக்கு நாங்களும் பாஜகவும் கூட்டணியில் இருக்கிறோம்.
ம்
இப்போதுன்னு சொல்ல எதுக்கு சொல்லணும்?
ம் அப்ப மாறலாம், தேர்தல் நேரத்துல மாறும் ம்
நாங்களும் பாஜக கூட்டணியில் இருக்கிறோம் தான் சொல்லணும் அப்படின்னு அர்த்தம். அரசியல் என்ன வேணாலும் நடக்கலாம். அடுத்து பாஜகவுடன் சில கட்சிகள் கூட்டணியில் இருக்கின்றன.
ம் ஆ நாங்க பாஜக கூட இருக்கோம், பாஜக கூட சில கட்சிகள் இருக்காங்க.
ஏன் அவங்க கூட இல்லை, என் கூட இருக்கான்னு சொல்லல, ரொம்ப தெளிவான வார்த்தை பாருங்க.
ம் ம்
ஆனால் எடப்பாடி என்ன நினைத்தால் நினைக்காட்டாலும் இந்த பின்னால் இருந்து இயக்குவது என்ற ஆர்எஸ்எஸ் என்ன நினைக்குதுங்க தான் பார்க்கணும்.
ம்
ஆர்எஸ்எஸ்ஐ பொறுத்தவரை தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சிக்கு என்ன அறுபது சீட்டு கேட்கணும், முப்பது சீட்டாவது வாங்கணும் பாஜகவுக்கு, அதுல இருபது சீட்டாவது ஜெயிச்சிடலாம், நம்ம மேல வந்துடலாம் என்ற மாயையோ ஒரு பொய்யான தோற்றமோ மதிப்பீடோ ஆர்எஸ்எஸ்க்கு இருக்கானா?
ம்
இல்லை.
ம் ம்
ஆர்எஸ்எஸ்க்கு நாளை வரும் தேர்தலில் பாஜகவினுடைய வெற்றிகரமான படிக்கட்டுகள் முக்கியம் அல்ல.
ம்
அவர்களுக்கு முக்கியம் இந்து ராஷ்டிரா அமைப்பதற்கான கொள்கையை, கோட்பாட்டை, யதார்த்தத்தை வலுப்படுத்துவது.
ம்
அதற்கு என்ன வழினா, AIADMK என்ற கட்சி பெரிய கட்சி, திமுகவை எதிர்க்குது, திமுக நேரடியாக எதிர்க்குது, அதனால பாஜகவை, அதனால AIADMK என்ற கட்சியை உடன் சேர்ந்து நாம் வந்து திமுகவை தோற்கடிக்கணும் என்ற எண்ணம் இருந்தாலும் தாங்கள் தொலைநோக்கு பார்வையில் வளர்வது என்பதுதான் முக்கியம்.
அப்ப கபலீகரம் அப்படிங்கிற வார்த்தை உண்மை, ம் அதிமுகவை அந்த இடத்துக்கு வரணும்.
அதுவும் இல்லை. அதிமுகவுடன் போகக்கூடாது, அதிமுகவுடன் போக வேண்டும்.
ம்
பாஜகவினுடைய தலைமையை AIADMK ஏற்றுக்கொண்டார்.
ம்
AIADMK தலைமை பாஜக ஏற்பதானால் அதிமுகவுடன் போகக்கூடாது.
ம்.
அதிமுகவில் இரட்டை தலைமை இருந்தால் பாஜக உள்ளே விளையாடலாம், போகலாம்.
ம்.
அதிமுகவுக்கு ஒற்றை தலைமை வந்துவிட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் ஆண்டு எப்படி வந்து குஜராத்துக்கு Modi தமிழ்நாட்டுக்கு லேடின்னு சொன்னது ஒற்றை தலைமை தான் காரணம் என்று பாஜகவை மட்டுமல்ல ஆர் எஸ் எஸ் முடிவு பண்ணுது ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினாலுல.
ரெண்டாயிரத்தி பதினாலு. ம். ம்.
அப்ப ரெண்டாயிரத்தி பதினாலுல எடுத்த அந்த முடிவுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்குள்ள அவங்களுடைய ஜெயாம்மாவினுடைய மரணம் சம்பவிக்குது. அதற்கு நான் காரணத்துக்குள்ள போல, ஏன்னா யாருக்கு அது லாபம் என்றெல்லாம் போகல, அடுத்த விஷயம்.
ம். ம். ம்.
ஆனால் அதற்கு பிறகு ஒற்றை தலைமையாக ஜெயலலிதா இடத்துல Sasikala வந்து விடாமல் அவரை வந்து முதலமைச்சராக்க விடாமல் சிறைக்கு தள்ளியதோ, டிடிவி ஒற்றை தலைமையாக வந்து விடுவார் பொழுது ஒற்றை தலைமையை எதிர்த்து அவரை சிறைக்கு தள்ளி நாற்பது ரெய்டு போட்டதோ, மீண்டும் இரட்டை தலைமையை அதிமுகவுக்கு கொண்டு வந்து அதனால் மகிழ்ந்த ஒரு Modi அணியான அந்த ஆர் எஸ் எஸ் என்ற சிந்தனை போக்கு மீண்டும் எழுந்து தான் ஒற்றை தலைமைன்னு வந்திருக்கக்கூடிய எடப்பாடியை எப்படி ஜீரணிப்பாங்க, செரிப்பாங்க? இதை நீங்க OPS கூட கண்டிப்பாங்க.
ஆ அதான் அப்படி இருந்து அப்படி இருந்தாக்கா அவங்க வந்து OPS சந்திச்சிருக்கணும். OPS ஒரு தலைவராக வந்து வளர்த்து விடணும். ஏற்கனவே செங்கோட்டையனை தனியா பிரிச்சு போய் செங்கோட்டையனுக்கு தான் வந்து முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பதவி கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ கூட வந்து அதிமுகவிலிருந்து ஒருவர் வருவார்னு அமித்ஷா சொல்றது செங்கோட்டையனுக்கு குறி குறிச்சு தான் சொல்றாருன்ற மாதிரி விமர்சனங்கள் வந்து முன்வைக்கப்படுகிறது. அப்படி இருந்து கூட OPS புறக்கணிப்பதற்கு என்ன காரணம்? பாஜக இரட்டை தலைமை வரணும்னாக்கா OPS வளர்த்து விடணும்ல.
அதுதாங்க, அதாவது அதிமுகவுடன் முதலில் சேர்வது, அதற்கு பிறகு அமைக்கப்படலாம் நம்புவது, இதுதான் முதலில் Gurumurthy உள்துறை அமைச்சர் தன் வீட்டுக்கு வந்த பொழுது கொடுத்த அறிவுரை.
ம். ம். ம்.
சரியா? அது நடந்துருச்சு. நடந்த பிறகு மீண்டும் வந்து EPS மேல வந்துட்டார். இப்ப என்ன நடக்கு? அவருடைய அந்த சாலை பொதுக்கூட்டங்களா, அந்த ரோட் ஷோவா, சாலை காட்சிகள், அதுல வந்து அவர் எடுபட்டு பாஜகவோட மேல போறாரா?
ம். பிரச்சாரம் போன்றிருக்கு. ம். ம்.
இதை எப்படி சகிப்பாங்க என்பதுதான் நான் கேட்கும் கேள்வி.
ம்.
அதனாலதான் இப்பொழுது உள்ள நிலையில் EPS தலைமையில் பாஜக இருக்கு, பேரு தேசிய ஜனநாயக கூட்டணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
இது இப்போதைக்குங்கிற வார்த்தையை EPS ஒரு பக்கம் சொன்னாலும் இப்ப இருப்பதில் ஓபிஎஸ்க்கு இடம் இல்லை.
ம். ம்.
ஏன்னா EPS ஒப்புக்கொள்ளலை. அப்ப இப்போ என்னதான் Gurumurthy கடிதம் எழுதி கொடுத்தாலும் Modi ஏற்கவில்லை என்பது இப்போது இருப்பதை உடைக்காமல் இருப்பதற்கு
சரி, இப்ப OPS வந்து அவ- அவரோட நிலைப்பாடு எடுத்துக்குவோம். ஏன்னா வந்து அரசியல் தேர்தலுக்கு வந்து இன்னும் ஒரு எட்டு மாசம் தான் இருக்கு.
இல்ல. OPS நிலைப்பாடு முக்கியம். என்னன்னா இப்பொழுது வரக்கூடிய செய்தியே என்னன்னா,
அவர் வந்து முதல் முதல்வரை சந்தி முதல்வரை சந்தித்தது கூட வந்து ஒரு விமர்சனமாக பார்க்கப்படுகிறது. ஆனா வந்து தொண்டர்கள் ஏற்றுக்கொள்வாங்களா அப்படிங்கிற கேள்வியை நீங்க முன்வைக்கிறீங்க திமுகவோட கூட்டணி வைக்கும் பட்சத்துல. இப்ப மாற்று திமுகவோட சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குமா தேர்தல் நேரத்துல?
கூட்டணி சேருவதா?
OPS O Panneerselvam வந்து ஆஹ் அந்த மாதிரியான கூட்டணி அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வை இருக்கு.
OPS திமுகவுடன் சேர்வதா, OPS திமுகவுடன் கூட்டணியா? ரெண்டும் இல்லை, கூட்டணியும் இல்லை, சேர்வதும் இல்லை.
இல்ல இல்ல அப்படி அப்படி விமர்சிக்கிறாங்க. ஏன்னா வந்து முதல்வரை சந்திக்கிறாரு, ஏன்னா அவரே சொல்றாரு அரசியல் வந்து எதுவும் நடக்கலாம், நண்பனும் இல்லை எதிரிகள் இல்லை சொல்றாரு.
யார் வேணா என்ன வேணா விமர்சிக்கட்டும். அது அதற்கு அர்த்தம் என்ன வேணா சொல்லலாம், அது இவங்க இந்த பக்கத்தை மிரட்டலாம் பாஜகவை, என்ன நான் அங்கே போயிடுவேன்ட்டு.
ம் ம் ம்
ஆனால் உண்மை என்னன்னா திமுகவோ OPS அணியோ கூட்டி சேர்வதையோ கூட்டணி சேர்வதையோ சேர்வதையோ விரும்ப மாட்டார்கள்.
ம் யார் தொண்டர்கள் விரும்ப மாட்டாங்களா?
அவங்களே விரும்பலையா?
அவங்களே விரும்பல.
ஆமா,
வெளிப்படையாக வந்து பாஜக மிரட்டுவதற்கான ஒரு ஆயுதம் இல்ல.
வெளியே அப்படித்தானே சொல்லுவோம், வெளியே அப்படித்தானே உருவாக்குவோம்.
ம்
இப்ப என்னன்னா இந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு யாருக்குமே எதுவுமே புரியாத அளவுக்கு, ஊடகங்கள் வரும் செய்திகளை மட்டுமே பார்க்குறவங்களுக்கு எதுவுமே விளங்காத அளவுக்கு ஆயிரும்.
ம் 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 இப்ப இப்ப முதல்வரை சந்தித்தது பாஜக மிரட்டுவதுதான், மிரட்டுவதற்காக தான், பாஜக மிரட்டுவதற்காக
அந்த அளவுக்கு செய்திகள் வரும். சந்தித்தது உண்மை. சரி, முதல் முறை தான் இப்போ வந்து OPS மு க ஸ்டாலினை சந்திக்கிறாரா?
இல்ல, பாஜக வெளியில வர்றோம்னு சொல்லி அறிவிச்ச பிறகு போய் சந்திக்கிறாங்க.
அறிவிக்கிறதுக்கு முன்னால சந்திச்சது என்னது தெரியுமா?
ம்
ஐபிஎல் கூட்டத்தில் வச்சு ஐபிஎல் மேட்ச் நடக்கும் பொழுது சபரீசனும் ஓபிஎஸும் சந்திக்கலையா?
ம்
ஏன் சந்திச்சாங்கன்னு அந்த படம் வெளிவரலையா? ஏன் சந்தித்தேன்னு OPS வெளியே சொன்னார் தெரியுமா? அவர் வெளிப்படையா எல்லாமே சொல்லிடுறாரு, முதல்ல இருந்து சொல்றேன்.
ம்
அவர் என்ன சொன்னாரு? வழக்குகள் இபிஎஸ்க்கு எதிராக நான் போட்ட வழக்குகள் பற்றி நான் விளக்கி சொல்லி கொண்டிருந்தேன் சொன்னாரா இல்லையா?
ம் ம்
அவர்கிட்ட ஏன் சொல்லணும்னு யாரும் கேட்கலாங்கிறது வேறு விஷயம், நம்ம ஊடகத்தினுடைய கூர்மைத்தன்மை அது, அதை விட்டுருவோம். ஆனால் அதற்கு பிறகு ஓபி ராமன் என்ற திமுகவுக்கு என்ன பணி செய்யக்கூடிய வழக்கறிஞர் ஓபிஎஸ்க்கு ஆஜரானாரா?
ம்
அப்ப என்ன அர்த்தம்? அப்பொழுதே என்ன திமுக தலைமையுடன் ஒரு புரிதலில் இபிஎஸ்ஐ செதுக்குவதற்காக, அவரை உயரம் வளர விடாமல் செய்வதற்கு OPS பயன்பட்டார் என்பதும் OPS அதை விரும்பினார் என்பதும் எடுத்துக்கொள்ளலாமா?
ம்
இப்போ நீங்க வந்து OPS வெளியே, OPS ஒரு கட்சிக்கு பதிவு பண்ணிட்டாருன்னு வெளியே செய்தி வருது, புரியுதுங்களா?
ம்
எம்ஜிஆர் AIADMK என்று ஆறு மாதம் முன்னாலே பதிவு பண்ணி கையில வச்சிருக்காங்கன்னு கூட செய்தி வருது.
ஓஹோ. ம்
அப்படி அது உண்மையானால் தனியாக கட்சியாக நிற்பார்களே தவிர, ஏற்கனவே அமமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு என்ன காட்டிச்சு? அமமுக நின்றதனால் இருபத்தொம்போது தொகுதியிலேயாவது AIADMK வாக்குகள் பிரிக்கப்பட்டதனால் திமுக வெற்றிக்கு உதவிச்சுன்னு வந்தது.
ம்
இப்போ OPS தனி கட்சியாக எம்ஜிஆர் AIADMK ஏதோ ஒன்று நின்றால் அதன் மூலம் அதே போல உள்ள சூழல் வரலாம், அதையும் பயன்படுத்தணும் என்று அரசியல் எல்லோரும் எல்லாத்தையும் பயன்படுத்துவாங்க.
ம்
திமுக தலைமை நினைக்கலாமே, தப்பு இல்லையே.
ம் ம்
OPS தங்களுடன் வந்துவிட்டால் தங்களுக்கு அதனால் பலனை விட OPS மறுபடியும் எடுத்துக்கிட்டாங்க என்று திமுக தொண்டர்களோ திமுகவுடன் இருக்கக்கூடிய கட்சிகளோ அவர்களுக்கு வருத்தம் வருமா இல்லையா?
ம்.
அதை தேவையில்லாமல் தூக்கி போட்டுக்குவாங்களா திமுக தலைமை? மாட்டாங்க.
ம். இப்ப OPS ம்.
ஓபிஎஸும் திமுகவுடன் போனால் தான் அதிமுகவை உடைப்பது என்ற கொள்கை, கோட்பாடு, லட்சியம் அல்லது எடப்பாடி தலைமையில் உள்ளதை சரிய வைப்பது என்பது உடைபட்டுட்டோம் என்பதுக்கு போக மாட்டார்ல.
ம். ம்.
அப்ப ரெண்டு பேருமே போக மாட்டாங்க.
ம். ம்.
ஆனா ரெண்டு பேருமே போக்கு காட்டுவாங்க.
ம்.
இதன் மூலமாக பாஜகவை மிரட்டுவாங்க. பாஜக மிரட்டப்பட்டது என்ற உண்மைதான் இதை EPS தலைமையைத்தான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லக்கூடிய, AIADMK தலைமைத்தான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று உளமாற பேசக்கூடிய செயல்படக்கூடிய நயினார் நாகேந்திரன் சொல்றார்.
ம். ம். ம்.
அப்போ நயினார் நாகேந்திரன் பொறுத்தவரை இதன் நிலைப்பாடு ஆர்எஸ்எஸ் நிலைப்பாடு அல்ல, ஆர்எஸ்எஸ்ல இருந்து வந்தவர் அல்ல.
ம்.
அதே சமயம் அண்ணாமலை நிலைப்பாடு என்ன? EPS தலைமையிலான அதிமுகவுடன் போகாமல் தனித்து தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பாஜக தலைமை தாங்க வேண்டும், மற்ற கட்சிகள் கூட்டி கூட்டி, இதானே அண்ணாமலை நிலைப்பாடு.
ம். ம்.
அப்படி ஒன்று ஆறு மாதம் கழித்து வருமானால் அதில் ஓபிஎஸ்ஸினுடைய எம்ஜிஆர் அதிமுகவும் போகலாமே.
சரி, இப்ப
எப்படி வேணாலும் நடக்கலாம்ங்கிறதுக்கு இதெல்லாம் ஆப்ஷன்ஸ் சொல்றேன்.
இன்னொரு செய்தியும் வந்து உலா வருது. என்னன்னா வந்து விஜய்க்கு ஓட தமிழக வெற்றி கழகத்தோட வந்து ஒரு கூட்டணி போக போறாரு என்பதாக ஒரு பக்கம் பேசுறாங்க. ஆனா அதுக்கு வந்து அப்படி இல்லைன்னு அவர் சொல்லிட்டார். நாங்களும் பேசல, அவங்களும் பேசலன்னு அவர் OPS சொல்லிட்டாரு. இப்ப அதுக்கான வாய்ப்பு தான் இருக்குமா?
அதாவது விஜயை பொறுத்தவரை அவர் வந்து EPS உடன் பேசி கொண்டிருந்தார் ரகசியமாக என்பதாக திமுகவுக்கு வந்து அன்வர் ராஜா சொல்லிட்டார்.
ம். ம்.
நான் பழசெல்லாம் விட்டேன், சமீபத்தில் உள்ளதே சொல்றேன், வெளிப்படையாக சொன்னதே சொல்றேன்.
ம்.
அதனால பாஜகவை விடுத்து ஒரு EPS தலைமையிலான AIADMK வருமானால் விஜய் கட்சிக்கு ஏற்காதது என்ற நிலை இருக்காது, மாறாக பேரம் பேசுவதுதான் இருக்கும்.
ம். ஓஹோ. ம்.
அப்படி எதிர்பார்த்து ஒரு பெரிய கட்சியை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஜய் எப்படி OPS ஏத்துக்குவாரு?
ம்.
வாய்ப்பில்லை.
ம்.
அதனால வாய்ப்பில்லாத இடத்தை பத்தி பேச மாட்டாங்க.
ம்.
தனி கட்சியாக நாங்கள் இயங்குவோம் என்பது பற்றி பேசுவாங்க.
ம்.
இதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
சரி, நிகழ்ச்சி கலந்து பல்வேறு கருத்துக்களை சொன்னீங்க. வசந்த் தொலைக்காட்சி சார், நன்றி சார்.
வணக்கம்.
Kelvikalam.